ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா அல்சருக்கான சிரப் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், இது வந்து சுக்ராஃபில் சிரப். இது எதுக்காக நம்ம வந்து குடிக்கிறோம்னா, இப்போ நம்ம வந்து 3 மந்த்தாக அல்சர் இருக்குது, இல்லை 6 மந்த்தாக இருக்குது, நாங்கள் ரெகுலராக மெடிசன் எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்னா மட்டும் இந்த சிரப் வந்து குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வந்து எதுக்காக குடிக்கிறோம்னா பெப்டிக் அல்சர், டியோடினல் அல்சருக்காக இந்த சிரப் வந்து எடுத்துக்குவாங்க. டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் நம்ம ஓனாக வாங்கி குடிக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு இது எதுக்காகனா நெஞ்செரிச்சல் ப்ளஸ் வந்து அசிடிட்டி, அதுக்கெலாம் இது வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து ரெண்டாவது பட்சம்தான். ஃபஸ்ட்டே வந்து உங்களுக்கு கேஸ் ட்ரபிள் அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் ஜெலுசில் யூஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மோஸ்ட்லி காமனாக எல்லாருமே ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது என்னென்னா இந்த ஜெலுசில் தான். உங்களுக்கு இப்போ கேஸ் ட்ரபிளாக இருக்குது, நெஞ்செரிச்சலாக இருக்குது, சரியாக ஜீரணமாகலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து எடுக்கலாம். உங்களுக்கு குயிக்காக ரிலீஃப் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து நம்ம லாஸ்ட்டாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிரிமாஃபின். இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னா, ஒரு 2 டேஸ் நீங்கள் வந்து பாத்ரூம் போகல, மோஷன் உங்களால் போக முடியல, ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா இந்த கிரிமாஃபின் சிரப் வந்து நைட்டு மட்டும்தான் குடிக்கணும். ஒரே ஒரு மூடி மட்டும் நைட்டு குடிச்சிட்டு படுத்துட்டா மறுநாள் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து மோஷன் ரிலீஃப் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.